அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண்டே. இன்றைக்கி அஃப்ரீனுக்கு ஸ்கூல் இருக்கிறனால நான் வெள்ளனே எந்திரிச்சிட்டேன். இல்லைன்னா எப்பயும் போல் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்போம்ல, அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயுமே. பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரி இவ தூங்கிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம கிச்சன் பக்கமாக வந்தாச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சகருக்கு செய்வோம்ல, அதே வச்சு லஞ்ச் பேக் பண்ணிடுறது. கொஞ்சம் பெப்பர் சிக்கன் இருந்துச்சு, சாம்பார் இருந்துச்சு, கொஞ்சம் வந்துட்டு நெய் சாப்பாடு இருந்துச்சா, அதை வந்துட்டு இந்த அடுப்பில் சூடு பண்ண வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆப்பிளும் திராட்சை பழம் இருந்துச்சா, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டு நேற்று தராவியா தொழுக போகும்போது அந்த ஸ்வீட் கேக், ஸ்வீட் பன் இருக்கும்ல, அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் அப்படியே வச்சு விட்டாச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் வந்துட்டு டீயை ஸ்கிப் பண்ணிவிட்டு பால் குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டா. நோன்பு ஆரம்பிச்சதுலேருந்து இது ஒரு நல்ல பழக்கமாக தான் இருக்குது. இல்லைன்னு வைங்களேன், என்னோட சேர்ந்து அவளும் டீ குடிச்சிக்கிட்டு இருந்தா. பாலில் வந்துட்டு நாட்டு சக்கரை போட்டுட்டு அப்படியே நல்லா ஆற்றி ஆற வச்சிட்டோன்னு வைங்களேன், மேடம் ரெடி ஆனவுடனே குடிச்சிருவாங்க. அவ்வளோதான், பாப்பாவோட லஞ்சு ஸ்நாக்ஸு எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இப்போ பேக் பண்ணி வச்சுட்டு மேடமை கிளப்ப வேண்டியது தான். அதுக்குள்ளே நம்ம அஃப்ரா குட்டி எந்திரிக்காமல் பார்த்துக்கணும். இல்லைன்னு வைங்களேன், அவங்களையும் தூக்கிட்டு கீழே இறங்கிட்டு மறுபடியும் மேலே ஏறணும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையிலே தண்ணியும் காலி ஆயிருச்சா, சரி கையோட கையாக சுடு தண்ணியும் போட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த அடுப்பில் சுடு தண்ணியும் போட்டுட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கிற வேலை இருக்கா, அதனால் பானையோட கீழே கிளம்பியாச்சு. அஃப்ரீன் பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டா. நான் அவளோட லஞ்ச் பேக் எல்லாம், மேடமோட லஞ்ச் பேக் எல்லாமே நம்ம தான் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா வெயிட்டாக இருக்குமா அந்த அம்மாவுக்கு வாட்டர் பாட்டில் வைக்கிறதுனால. பாப்பா வந்துட்டு அமுச்சு வச்சுட்டு எப்பயும் போல் வந்துட்டு நம்ம வீட்டில் சில பல வேலைகள் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சாச்சு. மணி பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி ஆச்சு. மறுபடியும் வெயில் நல்லா அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலாக இருக்குல்ல சென்னையில். நோம்பே பார்த்தீங்கன்னா எப்படா திறப்போம் அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் அடிச்சிட்டு இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறனால அவ்வளோவா தெரியலை. இருந்தாலும் வெளியில் போயிட்டு வரவங்களாம் கொஞ்சம் கஷ்டம்தான். வேலைக்கு போயிட்டு வரவங்களாம் ரொம்பவே கஷ்டம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தவங்களை பார்க்கறதுக்காக வெள்ளனையே கிளம்பிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 இருக்கும். மேடம் பார்த்தீங்கன்னா அழகாக ரெடி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு வெளியில் போகணுன்னாலே குஷி ஆயிடுவாங்க. அதுவும் மாமா வீடுனா சொல்லவா வேணும். எங்கள் அம்மா வந்துட்டு நோம்பு டைமில் கூட தூங்க விட மாட்டா. என்ன சொல்கிறது, வெளியில் உட்கார வச்சு வேடிக்கை காமிக்க சொல்லிட்டு இருப்பா. எப்பயும் போல் வந்துட்டு நோம்பு திறக்கிறதுக்கு ரெடி பண்ணணும்ல, அதுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்மளோட ஃபேவரட் சர்பத்தை போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அம்மா பார்த்தீங்கன்னா இந்த பழம் பேர் என்ன போல, ஐயோ சட்டுன்னு பார்த்தீங்கன்னா சில டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாங்க் ஆயிரும்ல, அதே மாதிரி தான் என்ன சொல்கிறது பிளாங்க் ஆயிருச்சு. இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா கையிலேயே அப்படியே ஜூஸ் போடுவோம்ல, கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு சர்க்கரையை போட்டுட்டு மிக்சியில் அரைக்க மாட்டேன் இதை நான். மிக்சியில் அரைச்சா அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கிறதுனால கரண்டியை வச்சு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிடுவேன். சாப்பிடும்போதும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பழம்லாம் நடுவில் கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் மிக்சியில் போடுவாங்க, நான் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் போட்டுக்கிடுவேன். தண்ணியெல்லாம் ஆட் பண்ண மாட்டேன். சர்க்கரை போட்டாலே கரெக்டாக இருக்கும். அதையும் எடுத்து வச்சாச்சு.
இப்போ ஞாபகம் வந்துருச்சு, கிருணி பழம். கிருணி பழம் ஜூஸும் போட்டு வச்சாச்சு. அதோட பேரெல்லாம் தெரியும், நம்ம சட்டுன்னு வந்துட்டு சில டைம் வந்துட்டு மறந்து போயிடும்ல, அதே மாதிரி தான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட், அம்மாவோட ஃபேவரட் டீயை போட்டுட்டு இன்றைக்கி பருப்பு வடை தான் செய்ய போகிறேன்னா அதுக்காக வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே கையோட கையாக பாப்பா எடுத்துகிட்டு வந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சாச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டே இன் my vlog தான் போட சொன்னீங்க. இப்படி தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா என்னோட டே இன் my vlog. இப்போ இப்படி தான் போயிட்டுருக்கு ரீசெண்டாக நோம்பு டைமுன்றனால. மற்ற டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் சேஞ்சாக இருக்கும், மற்றபடி பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்காது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டீயும் போட்டு வச்சுட்டேன். இங்கிட்டு வடைக்கு எப்படி ரெடி பண்ணுவோம்ல அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. வீடையும் பெருக்கி விட்டாச்சு. அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நம்ம நமாஸ் படித்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அசர் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தொழுது முடிச்சதுக்கப்புறமா எப்பயும் போல் நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் இருக்கும்ல, அப்போ வந்துட்டு வடை சுட ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வடையும் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சர்பத்து, அப்புறம் கிர்னிப்பழ ஜூஸு, கடலப்பருப்பு வடை, பள்ளியில் வாங்கின நோம்பு கஞ்சி, அவ்வளோதான். வடையும் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. அது என்னமோ அந்த நோம்பு கஞ்சியில் இந்த வடையை பிச்சு போட்டு சாப்பிடும் போது அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து பழகி போச்சு. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இப்போவே பெருநாளைக்கு எங்கள் அத்தாக்கு அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம கூட அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்க மாட்டோம், ஆனால் பாருங்களேன் எங்கள் அம்மா கரெக்டாக அயன் பண்ணி வச்சுருவாங்க எங்கள் அத்தாக்கு. நல்லா என்ன சொல்கிறது, புது கையில நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய போட்டுட்டு அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தாங்க. அஃப்ரீனும் அஃப்ரா குட்டியும் வந்துட்டு கொஞ்சம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அஃப்ரீன் அம்மா வந்துட்டு அஃப்ரா குட்டியை பார்த்துக்கிருவாங்களா, அவங்க ரவுண்ட் போயிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான், நோம்பு திறக்கிற டைமும் வந்துருச்சு. இதெல்லாம் வச்சு நான் அம்மா எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக நோம்பு திறந்து முடிஞ்சிட்டோம். வரும்போதே பார்த்திங்கன்னா அஃப்ரீன் அத்தா வந்துட்டு ஃப்ரூட் மிக்ஸ் ஜூஸ் இருக்கும்ல, அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி நோம்பு திறந்தோம் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். ஏதாவது ஒரு வடை செஞ்சுக்கிருவோம், ஏதாவது 2 ஜூஸ் போட்டுக்கிருவோம், அவ்வளோதான். வேறு எதுவும் ஸ்பெஷலாக மேக் பண்ணுறது பார்த்திங்கன்னா என்றைக்காச்சும் ஒரு நாள் தான். இல்லைன்னு வைங்களேன் இப்படியே செஞ்சுக்கிறது. கடையில் வந்துட்டு என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்ம இப்போ வெளியில் போயிட்டு வரோன்னு வைங்களேன், ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வரோன்னு வைங்களேன், அப்போ மட்டும் வாங்கிக்கிடுவோம். அப்படியே நோம்பு திறந்துட்டு மேலே நம்ம வீட்டுக்கு வந்துட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா சகருக்கு சமைக்கணும்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு வச்சுட்டு ஒரே நான்வெஜ்ஜாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ஈஸியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த புளிக்குழம்பு தான். பாப்பாவுக்கு வந்துட்டு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால் அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சைட் பை சைடு அவங்களையும் பார்த்துட்டு இங்கிட்டு கிச்சன்லேயும் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இங்கிட்டு புளியானமும் ரெடி பண்ணியாச்சு. அதுலேயும் முட்டையை வந்துட்டு கொத்தி ஊற்றியாச்சு. முருங்கைக்காய் போட்டு செய்யும்போது அந்த புளிக்குழம்பு செம்மையாக இருக்கும்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த அடுப்பில் ஒலையும் வச்சுருந்தேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இருக்கும்ல, அதை தான் ஃப்ரை பண்ண போகிறேன். அந்த பிசு பிசுன்னு இருக்கிறதுக்கு வந்துட்டு நான் தயிர் ஊற்றுவேன். சில பேர் பார்த்தீங்கன்னா லெமன் ஊற்றுவாங்க. நான் வந்துட்டு நல்லா முக்காலவு வெந்ததுக்கப்புறமா தயிர் ஊற்றிடுவேன்னா அந்த பிசு பிசுன்னு இருக்கவே இருக்காது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியும் குக்கிங் பண்ணுறவங்களுக்கு. நியூவாக குக் பண்ணுவாங்கல்ல, அவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் தயிர் இல்லைன்னா லெமன் கூட ஊற்றலாம், அது கூட அந்த பிசு பிசுன்னு இருக்கும்ல, அதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணும். இங்கிட்டு சாப்பாடும் வடிச்சாச்சு, வெண்டைக்காயும் பொரிச்சாச்சு. நம்ம வீட்டில் குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அது என்னமோ எவ்வளோ நான்வெஜ் சாப்பிட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி புளிக்குழம்பு வச்சு சாப்பிடும்போது அது செம்ம டேஸ்டியாக இருக்கும். என்ன சொல்கிறது, அது அப்படி தான் இல்லை.
ஆனால் இதே புளிக்குழம்பு ஒரு 3-4 டைம் வாரத்தில் வச்சோன்னு வைங்களேன், பிடிக்காம போயிடும். அப்பப்போ செய்கிறனால அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேவரட்டாக தான் இருக்கும். அன்றைக்கி டே பார்த்திங்கன்னா அப்படி தான் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் பாப்பாவுக்கு வந்துட்டு தயிர் சாதம் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இல்லைன்னு வைங்களேன், தயிர் குழம்பு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் ஏதாவது, தயிர் குழம்புன்ட்டு பாருங்களேன், தயிர் சாதம், லெமன் சாதம், புளியோதரை அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுத்துட்றது பாப்பாவுக்கு. நோம்பு வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி தான் மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இருக்கிறத வச்சே பாப்பாவுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிடுறது. கொஞ்சம் க்ரீம் பிஸ்கெட்டும் பேரிச்சம்பழமும் வச்சுட்டு அப்புறம் மாதுளம்பழம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ்க்கு வச்சு விட்டாச்சு. இங்கிட்ட எப்பயும் போல் பாலையும் ஆற்றி ஆற வச்சாச்சு. மேடமுக்கு ஒரு ஆடை இருக்கக்கூடாது, சூடாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் குடிப்பாங்க. இல்லைன்னு வைங்களேன் காலையிலேயே போர்க்களமாயிரும். நானே ஆல்ரெடி உக்கிரமாக இருப்பேன் காலையில், அவளும் சேர்ந்து என்னை உக்கிரமாக ஆக்கிடுவா. அது என்னமோ நம்ம எவ்வளோ என்ன சொல்கிறது சாந்தமாக இருக்கணும்னு நினச்சா கூட அந்த காலையில் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது கலவரமாக இருக்கும். நம்ம வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா அப்படி தான். அப்படி நம்ம வந்துட்டு ஸ்கூலுக்கு அமுச்சு வச்சதுக்கப்புறமா நம்ம அஃப்ரா குட்டியோட வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல. அவ என்னமோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக எந்திரிச்சிருவா. அம்மா தூங்குறாங்களே கொஞ்ச நேரம் தூங்குவோம் அப்படிலாம் இல்லை பிள்ளைக்கு. அவள் வந்துட்டு என்ன சொல்கிறது ஸ்கூலுக்கு போகிற மாதிரி அவங்க அக்காவை விட்டுட்டு தான் வருவேன். அவங்களும் எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. அவங்களுக்கும் கையோட கையாக சாப்பாடு கொடுத்துட்டு குளிக்க வச்சு முடிச்சிருவேன். ஏன்னா அவங்க வேலையும் முடிஞ்சிரும்ல, அதனால தான். அவங்களுக்கு வந்துட்டு கீழே சிந்திருச்சு அதை எடுத்து விடும், அவங்க மேலே எதுவுமே படவே கூடாது மேடம்க்கு, அதை எடுத்து விடுமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. எல்லா திங்ஸும் எப்படி எடுத்து போட்டு வச்சிருக்கா பாருங்களேன். நான் ஒரு 5 நிமிஷம் ஆஃப்ரினை விட்டுட்டு வந்துட்டு கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கலான்னு இருப்பேன்ல, அந்த டைமில் இந்த வேலையெல்லாம் செஞ்சிருவா. அப்படியே கையோட கையாக துணியும் துவைச்சிட்டு மேடமை தூங்க வைக்கலான்னு பார்த்தா மேடம் பாருங்க தொட்டியில் போட்டுட்டு அவ கண்ணு அப்படியே மூடின மாதிரி இருந்துச்சு. சரி புள்ள தூங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு நானும் நம்பி இருந்தேன். பார்த்தா எந்திரிச்சு உட்காந்துட்டா. சரி இவ தூங்க மாட்டான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு துணியும் காய போட்டு முடிச்சுட்டேன். அப்புறம் பெட் கவர் அந்த மாதிரி குட்டி குட்டி வேலை இருக்கும்ல, காலையில் குக்கிங் வேலை அவ்வளோவா இருக்காது நம்ம வீட்டில், குட்டி குட்டியாக வேலை இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் தான். அப்புறம் எப்பயும் போல் வந்துட்டு நம்ம மத்தியானம் குக்கிங் வேலை ஸ்டார்ட் ஆயிரும். அது கொஞ்சம் ஒரு 1 வீக்கு வந்துட்டு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதே நம்ம 1 மந்த்துக்கு பழகிட்டோம்ல, அதனால தான். இப்போ பாரு இந்த புறா இருக்குது பாருங்களேன், நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு அது வரைக்கும் அழகாக நின்றுட்டு இருக்கும். ஆனால் அந்த கேமரா எடுத்துகிட்டு வந்தோடனே அப்படியே ஓடி போயிடும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம அம்மா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். அம்மாவோட திங்ஸ் எல்லாம் இருந்துச்சா கொஞ்சம் அதையும் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். அம்மா மாவு அரைச்சி கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை மாவு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா யூஸ் பண்ணவே இல்லை, பணியாரம் சுட்டே காலி பண்ணியாச்சு. ஏன்னா என்ன சொல்கிறது, நமக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைல்ல, அதனால தான். மேடம் பாருங்கள் எப்படி ரெடி ஆகிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களா ஷூ எடுத்து போடுறது தான். இப்போ வந்துட்டு ஒரு 1 மந்த்தாக வந்துட்டு அம்மா வீட்டுக்கு ஒரு 2 hours 2 hours காலையில் போயிட்டு வரால, அதனால் கரெக்டாக குளிச்சு முடித்தோடனே மாமா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஷூ எடுத்து போட்டுட்டு கிளம்பிடுவாங்க. இன்றைக்கி அஃப்ரா குட்டி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, கல்யாணத்துக்கு போகிறேம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. வாங்கம்மா கல்யாணத்துக்கு போகலாம், வாங்கம்மா கல்யாணத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. அவ்வளோதான், பாப்பாவை கிளப்பிட்டு நம்ம கீழே போக வேண்டியதுதான். கீழே போயிட்டு வந்துட்டு நம்ம வேலையை எப்பயும் போல் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. இந்த கட்டப்பையில் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனாத்தாவுக்கு அயன் பண்ணுற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன்னா அதெல்லாம் அப்படியே ஓரமாக எடுத்து வச்சாச்சு. அவங்களோட ஷூவில் வந்துட்டு ஒரு ஜிப்பு இருக்குமா, அது அவுந்துருச்சான். அதை எப்படி போட்டுட்ருக்கா பாருங்களேன். அவ்வளோதான், இதுக்கு மேலே வந்துட்டு தாங்க மாட்டா, பொறுமையை இழந்துருவா, கோவம் வந்துடும் மேடம்க்கு. அதனால் நம்ம கிளம்பிடலாம் சட்டுன்னு. நானும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். கீழே போனதுக்கப்புறமா நம்ம பிளான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருச்சு. கொஞ்சம் நைட்டி பாப்பாவுக்கு வந்துட்டு இன்னர் வியர்ஸ்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சுல்ல, சரி இன்றைக்கி அதை முடிச்சிடலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான் இருக்குல்ல, அதனால தான் இன்றைக்கி எப்படியும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது, ஜூஸ் மட்டும் போட்டு வச்சுட்டு கடைக்கு கிளம்ப போகிறோம். இந்த என்ன சொல்கிறது, பெருநாள் ஆரம்பிச்சதுலேருந்து கடைக்கு ஒரு 3 டைம்ஸ் போயாச்சு. எங்களுக்கு ஷாப்பிங் பண்ண, அஃப்ரீனாத்தாக்கு ஷாப்பிங் பண்ண, இப்போ வந்துட்டு இந்த நைட்டி இன்னர் வியர்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக. எப்படி இருந்தாலும் 1 2 அப்படியே மறந்து போயிடுதுல்ல, அதனால தான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் சர்பத் போட்டுட்டு ரோஸ் மில்க் போட்டு வச்சாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஜூஸு. நம்ம போயிட்டு வரதுக்கு எப்படியும் ஒரு 6 o'clock ஆகும். நாங்கள் கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு 4:45 கிட்ட ஆயிடுச்சு. 1 hour தான், நைட்டி தானே, அதனால 1 ஹவரில் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இறங்கும் போது பிளான் இல்லைல்ல, அதனால மேலே வந்து மறுபடியும் அஃப்ரா குட்டிக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் கீழே இறங்கி வந்தேன். என்ன சொல்கிறது, இந்த ஏறி இறங்குறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான். அண்ணன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடையிலேருந்தே வடை சமோசா எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு நான், அண்ணன், மச்சி எல்லாருமே ஒன்றா தான் நோன்பு திறந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி சேர்ந்து நோன்பு திறக்கும் போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல, அதே மாதிரி தான். கடையிலேருந்து என்னென்ன வாங்கியிருந்தோம்னு சொல்லிட்டு அப்படியே குட்டியாக ஒரு வீடியோ பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ அம்மா எடுத்திருந்தாங்க, நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்திருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இதில் பிளாக் இருந்துச்சுன்னு வைங்களேன், நான் கண்டிப்பாக எடுத்திருப்பேன். ஆனால் இப்போ வந்துட்டு அவ்வளோதான், ஆல்ரெடி ஒரு சாரீ எடுத்துட்டோம்ல, அதனால பார்த்தீங்கன்னா சரின்னு விட்டுட்டேன். இது பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தாக்காக அம்மா எடுத்திருந்தாங்க, வெள்ளை கைலி, அப்புறம் வந்துட்டு ஒரு வெள்ளை சட்டை எடுத்திருந்தாங்க. அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா அம்மாக்காக எடுத்திருந்தாங்க. ஃபுல்லாக வரும்ல டாப்பு, அந்த மாதிரி ஒரு டாப்பு. அதுவுமே எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, முன்னாடி ஜிகினாலாம் இருக்குது, அதெல்லாம் இல்லாமல் எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டையும் மச்சிட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க. சும்மா போடுங்கம்மா, ஷால் போட்டால் அதெல்லாம் கவர் ஆயிரும். அம்மாவுக்கு வந்துட்டு இந்த என்ன சொல்கிறது, சாரீ கட்டுறதை விட இந்த மாதிரி ஃபுல்லாக போடும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீலாக இருக்குது. அதனால அந்த மாதிரி ஃபுல் டாப் மாதிரி எடுத்து கொடுத்துட்றது. ஆனால் வாங்கி வாங்கி வச்சுருக்காங்க, ஆனால் போட மாட்டேங்கிறாங்க. எப்பயாவது ஒன் டைம் தான் போடுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டாப் மாதிரி தான். இதுவுமே அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் முன்னாடி கிராண்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு. நீங்கள் ஃபுல்லாக ஸ்கார்ஃப் போடும்போது மறைஞ்சு போயிருமா, இதுதான் நல்லா இருக்குது. நல்லா துணியும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு காட்டனில். இது ரெண்டும் அம்மாவுக்கு எடுத்தது. அப்புறம் ஒரு ஸ்கர்ட் எடுத்திருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் பாப்பா இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் தான் யூஸ் பண்ண முடியும். என்னோட மச்சியும் பார்த்தீங்கன்னா 2 டாப் எடுத்திருந்தாங்க. அப்படியே காமிங்க மச்சி, அதையும் காமிச்சிடுறேன்னு சொன்னேன்னா இந்த எடுத்துக்கோ யாசுன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் இருக்கும் இந்த டாப்புமே. இந்த பிங்க் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ஒரு மாதிரி டபுள் கலர் ஷேட் அடிக்கும். அப்படியே வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அஃப்ரா குட்டி வந்துட்டு டயர்டாக இருந்தனால தூங்கிட்டாங்க. இந்த சுடிதார் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருந்துச்சா, அதையும் போய் அப்படியே மாற்றிட்டு வந்தாச்சு. ரெண்டு குட்டீஸ்க்கும் ரெண்டு தொப்பி எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இந்த டாப் எடுத்திருந்தேன். நம்ம எப்போ போனாலும் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கொஞ்சம் அழகாக இருந்து எடுத்துடுறோம். அதே மாதிரி தான் நானுமே அந்த டாப்பு ரெண்டு நைட்டி எடுத்திருந்தேன். மூணு நைட்டி எடுத்திருந்தேன், ரெண்டு இல்லை மூணு நைட்டி எடுத்திருந்தேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இதுதான் யூஸ் பண்ண போகிறோம், அதனால் வந்துட்டு எடுத்து வச்சாச்சு. ஆனால் இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் எடுத்திருந்தேன். ஏதோ ஃப்ராக் மாடல்னு சொல்லியிருந்தாங்களா, அதனால் ஃபஸ்ட் டைம் எடுத்திருந்தேன். எப்படி இருக்குன்னு தெரியலை, வச்சிருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு பெருநாளைக்கு போடலாம். டாப்பும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஆல்ரெடி லெகின் இருக்குது, அதோட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ரெண்டு குட்டீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நைட் ட்ரெஸ் எடுத்திருந்தேன். அப்புறம் ஆஃப்ரின் அம்மா கொஞ்சம் இன்னர்வியர்ஸ் எடுத்துகிட்டு, அஃப்ரீனோட அத்தாக்கு வந்துட்டு ஸ்கர்ச்சிஃப் எடுக்கலையா அன்றைக்கி பெருநாளைக்கு, அதனால் அதையும் எடுத்துகிட்டு அவ்வளோதான் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா நமாஸ் முடிச்சுட்டு எப்பயும் போல் டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த 2 டேஸும் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.